நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சேனலை லைக் பண்ணிடுங்க. சுடர் வந்து எல்லாருக்குமே சமைச்சு ஆசையாக பரிமாறுறாங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து அந்த காசி அம்மாவோட அசிஸ்டண்ட் வந்திருந்தாங்க ரெண்டு பேர். அதில் வந்து ஒருத்தர் மட்டும், அடடா சாப்பாடு வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக அமிர்தம் மாதிரி இருக்குது, சுடர் நீயாம்மா சமைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி வந்து ஆமாம் சுடர் தான் சமைச்சா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இது வரைக்கும் இந்தமாரி சாப்பாடை நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மாட்ட சொல்கிறாங்க. அம்மா போன தடவை நான் வந்து சாப்பிட்டேன், உங்கள் மருமக இந்து வந்து சமைச்சிருந்தாங்க, அது வந்து ரொம்ப ருசியாக இருந்ததுன்னு சொல்லி நாங்கள்லாம் பாராட்டெல்லாம் அவங்களுக்கு சொல்லிட்டு போனோம். ஆனால் இந்த முறை சுடர் சமைச்ச சாப்பாடு வந்து இந்துவே இப்போ உயிரோடு இருந்து சாப்பிட்ருந்தா அடடா சாப்பாடு சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு இவளை ரொம்ப பாராட்டியிருப்பாங்க. சுடர் சமைச்ச சாப்பாடு வந்து இந்து சாப்பாடை விட ஒருபடி மேலவே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எழிலுக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுறாரு. நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு, என் இந்து இடத்துக்கு வந்து யாரும் வர முடியாது, என் இந்துவை போல் யாராலையும் இடத்த வந்து நிரப்ப முடியாது, சமைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டிலே கையை கழுவிட்டு போயிடுறாரு. மனோகரியும் பின்னாடி அவங்களும் கையை கழுவிட்டு போயிடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு காசி அம்மாவோட அசிஸ்டண்ட்டாக ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து சுடருக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதோட அந்த ப்ரொமோ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.